mahinda வீட்டில் கடும் சோகம். namal யோசிதவின் பாட்டியை கைது செய்த சிஐடி. வைப்பு கணக்கில் இருந்த பல லட்சம் கோடிகளா? சற்று முன்னர் நீதிமன்றம் எடுத்த முடிவு. இன்று அதிகாலை கட்டுநாயக்கவுக்கு கொண்டுவரப்பட்ட பயங்கர பொருள். கைதான வெளிநாட்டு பிரஜை கூறிய பரபரப்பு தகவல்கள். வீடொன்று சூட்சுமமான முறையில் உடைக்கப்பட்டு பணம், நகை என்பன திருட்டு. வெளிவந்த புகைப்படங்களால் பரபரப்பு. வடக்கு மாகாணத்தை ஆளப்போகிறேன், பாராளுமன்றத்தை அதிரவிட்ட அர்ச்சுனா எம்பி. தொடரும் மனித யானை மோதல்கள், வீடுகள் பயந்தரு மரங்கள் துவம்சம், கண்டுகொள்ளாத அதிகாரிகள். ஓயல் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு சற்று முன்னர் வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, கசிந்த ராஜதந்திர விவகாரங்கள். உணவகங்களுக்குள் புகுந்த அதிகாரிகள், வசமாக சிக்கிக் கொண்ட உரிமையாளர்கள், திடீர் சோதனைகளால் அதிரும் தமிழர் பகுதி. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட பணமோசடி விசாரணை தொடர்பில் டெய்சி பாரஸ் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். யோசிதவின் தாய்வழி பாட்டியான டெய்சி பாரஸ் விக்ரமசிங்க இன்று சிஐடியிடம் வாக்குமூலம் அளித்த பின்னர் கைது செய்யப்பட்டதாகவும் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பிப்ரவரி மாத தொடக்கத்தில் சட்டம் அதிபர் யோசித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி பாரஸ் விக்ரமசிங்க ஆகியோருக்கு சொந்தமான 59 மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பான பணமோசடி சட்டத்தின் கீழ் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். 2016 முதல் நடத்தப்பட்ட விசாரணைகளில் யோசித ராஜபக்ஷவால் நிதி தொடர்பாக முறையான விளக்கங்களை வழங்க முடியவில்லை என்று கண்டறியப்பட்டதை அடுத்து பணமோசடி சட்டத்தின் கீழ் இருவருக்கும் எதிராக காவல்துறை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. விசாரணையின்படி சந்தேகத்துக்குரிய நிதி நிலையான வைப்புத் தொகைகள் மற்றும் வங்கி கணக்குகளில் வைக்கப்பட்டதோடு டெய்சி பாரஸ் விக்ரமசிங்கவுடன் யோசித்தவால் பராமரிக்கப்படுகின்ற கூட்டு கணக்குகளும் வரவு வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவின் பாட்டி டெய்சி பாரஸ் விக்ரமசிங்கவுக்கு தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய 3 சரீரப்பணிகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த உத்தரவு கடுவல நீதவான் நீதிமன்றத்தால் இன்று வழங்கப்பட்டுள்ளது. குஷ் போதைப் பொருளுடன் நாட்டிற்குள் நுழைய முற்பட்ட வெளிநாட்டு விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் வருகை முனையத்தில் வைத்து சந்தேக நபர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் 34 வயதுடைய தாய்லாந்து நாட்டவர் என்றும் தாய்லாந்தின் பாங்கோக் நகரில் இருந்து கட்டுநாயக்கவுக்கு வருகை தந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வீடொன்று சூட்சமமாக உடைக்கப்பட்டு நகை பணம் திருடப்பட்ட சம்பவம் ஒன்று காரைதீவு போலீஸ் பிரிவில் உள்ள மாவடிப்பள்ளி பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை நேற்று இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் இன்று காரைதீவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் புலன் விசாரணைகளை மேற்கொண்டனர். ரமலான் நோன்பு காலம் என்பதால் வீட்டின் உரிமையாளர்கள் இரவு வணக்க வழிபாடுகளுக்கு சென்று மீண்டும் வீடுகளுக்கு சென்று இரவு 12 மணியளவில் உறங்கிய போது குறித்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் வடக்கு மாகாணத்தை தான் ஆட்சி செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்ததோடு தன்னுடைய கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தான் ஒரு கட்சியின் தலைவர் என்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயத்தை நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வாள்வெட்டு கும்பல்கள் தன்னுடைய பகுதிகளில் உள்ள மக்களை துண்டு துண்டாக வெட்டுகிறார்கள் என்றும் அவற்றை நாடாளுமன்றத்தில் சொல்ல வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற பட்ஜெட் விவாதத்தில் கலந்து கொண்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இவ்வாறு தெரிவித்தார். வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உட்பூரல் கிராமத்துக்குள் இன்று புதன்கிழமை அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் 2 வீதிகளை சேதப்படுத்தியுள்ளதோடு பயன்தரும் தென்னை மரங்களையும் சேதப்படுத்தியுள்ளன. இதன்பொழுது வீட்டில் இருந்தோர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதோடு வீட்டு உடைமைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டில் இருந்த அரிசி மூடைகளையும் யானைகள் இழுத்துச் சென்றன. காட்டு யானைகளால் பாதிக்கப்பட்ட தமக்கு அரசாங்கம் நஷ்டஈடு தருவதோடு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வெருகல் உட்புரல் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கின்ற மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். நீதிபதி இளஞ்செழியன் ஒரு தமிழன் என்கின்ற காரணத்துக்காகவே அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடின் அந்த நாட்டில் நீதி ஒரு காலமும் நிலைநாட்டப்படாது. வடக்கு மக்களின் கடவுளாக வர்ணிக்கப்படும் நீதிபதி இளஞ்செழியன் ஒரு தமிழன் என்கின்ற காரணத்துக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு பதவி உயர்வை வழங்க மறுத்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் முதல் 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நாட்டுக்கு வருகை தருவார் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் கடந்த ஜனவரி மாதம் அறிவித்தது. ஆனால் இந்திய பிரதமரின் விஜயம் குறித்த திகதிகள் எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்குட்பட்ட கடற்கரை வீதியில் உள்ள உணவகங்கள் இன்று திடீர் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதோடு QR ஸ்டிக்கரும் ஒட்டப்பட்டது. இதன்பொழுது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற வகையில் உணவை கையாண்ட உணவக உரிமையாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டதோடு அந்த உணவகங்களில் கடமை புரியும் ஊழியர்கள் கட்டாயம் மருத்துவ சான்றிதழ் பெற்றுக்கொள்ள வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகரால் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்கள் உணவுகளை கையாளும் நிறுவனங்களில் ஏற்படுகின்ற சுகாதார சீர்கேடுகளை உடனடியாக அறிவிப்பதற்கு QR ஸ்டிக்கரும் உணவகங்களில் ஒட்டப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் தங்களின் முறைப்பாடுகளை QR scan செய்வதன் மூலம் உணவகங்களில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ஜி மதன் இதன்போது குறிப்பிட்டார்.
தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற போது பல உறுப்பினர்கள் பேசினார்கள். பல உறுப்பினர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் அவதானித்தவனாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வினை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன். அதே போன்று விசேடமாக இன்றைக்கு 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 விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது அதாவது உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்தில் வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ? சரியா? அதனால சபாநாயகர் அவர்களே, අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. හරි. අනේ යනවා යන්න ඕයි තම්සේ. හරි. හරි. නියල அதாவது அந்த சரியா?
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා තප්පර 30ක් කාලයක් ගන්න.
අයි තප්පර දෙකක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකේ තියෙන විනාඩියක්. හරි, මට කියන්න දැන් 2021 අපේ DCC meeting එකක් තිබ්බා 31 වෙනිදා. 2021 මගේ ෆෝන් එක ට්‍රැක් කරලා 2021 23 වෙනිදා අපේ සභානායකතුමා ලියුමක් දීලා තියෙනවා පොලිසියට මාව අරෙස්ට් කරන්න කියලා. හැබැයි මට දැනුවත් කරලා නැහැ. එදා දවසේ ඉඳන් අපේ සභානායකතුමා කරන්නේ ඕගොල්ලෝගේ මේ ප්ලෑන් එක තමයි මේවා කරන්නේ. ඒක සම්පූර්ණම වැරදි.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑ.
මාව අරෙස්ට් කරන්න පොඩ.
ගරු ඇමතිතුමා කතාව කරගෙන යන්න.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று காலையிலிருந்தே இடம்பெற்ற இந்த விவாதம் நல்ல முறையில் இடம்பெற்று சொல்கின்றது. அப்ப நல்ல முறையில் இடம்பெற்று செல்லுகின்ற போது இப்பொழுது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து அந்த என்னமோ அந்த சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால வேண்டி விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஏன் கேட்டால், இன்றைக்கு காலையிலிருந்து இடம்பெற்ற
mahinda வீட்டில் கடும் சோகம். namal யோஷிதவின் பாட்டியை கைது செய்த சிஐடி. வைப்பு கணக்கில் இருந்த பல லட்சம் கோடிகளா? சற்று முன்னர் நீதிமன்றம் எடுத்த முடிவு. இன்று அதிகாலை கட்டுநாயக்கவுக்கு கொண்டுவரப்பட்ட பயங்கர பொருள். கைதான வெளிநாட்டு பிரஜை கூறிய பரபரப்பு தகவல்கள். வீடொன்று சூட்சுமமான முறையில் உடைக்கப்பட்டு பணம், நகை என்பன திருட்டு. வெளிவந்த புகைப்படங்களால் பரபரப்பு. வடக்கு மாகாணத்தை ஆளப்போகிறேன், பாராளுமன்றத்தை அதிரவிட்ட அர்ச்சுனா எம்பி. தொடரும் மனித யானை மோதல்கள், வீடுகள் பயந்தரு மரங்கள் துவம்சம், கண்டுகொள்ளாத அதிகாரிகள். ஓயல் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு சற்று முன்னர் வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, கசிந்த ராஜதந்திர விவகாரங்கள். உணவகங்களுக்குள் புகுந்த அதிகாரிகள், வசமாக சிக்கிக் கொண்ட உரிமையாளர்கள், திடீர் சோதனைகளால் அதிரும் தமிழர் பகுதி.